Praise the Lord brothers and sisters. ஒன்று ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரத்திலிருந்து நாற்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. தாவீதின் நகரம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விடை சீயோன். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. ஏத்தானீம் என்பது எத்தனாவது மாதம்? விடை ஏழாம் மாதம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று. கர்த்தருடைய பெட்டியையும் ஆசரிப்பு கூடாரத்தையும் பரிசுத்த பணிமுட்டுகள் அனைத்தையும் சுமந்து கொண்டு வந்தவர்கள் யார்? விடை ஆசாரியரும் லேவியரும். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் நான்கு. எண்ணிக்கையும் கணக்குமில்லாத திரளான ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டவர்கள் யார்? விடை சாலொமோனும் இஸ்ரவேல் சபை அனைத்தும். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. ஆலயத்தின் சந்நிதி ஸ்தானம் எது? விடை மகா பரிசுத்த ஸ்தானம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் ஆறு. மகா பரிசுத்த ஸ்தானத்திலே வைக்கப்பட்டது எது? விடை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் ஏழு. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் எதின் கீழே கொண்டு வந்து வைத்தார்கள்?
விடை கேருபீன்களுடைய செட்டைகளின் கீழே. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் எட்டு. கர்த்தருடைய பெட்டியையும் அதன் தண்டுகளையும் மூடிக்கொண்டிருந்தது எது? விடை கேருபீன்கள். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. மோசே ஓரேபிலே கர்த்தருடைய பெட்டியில் எதை வைத்தான்? விடை இரண்டு கற்பலகைகள். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பத்து. ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பியது எது? விடை மேகம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. மேகத்தின் நிமித்தம் யார் ஊழியஞ்செய்கிறதற்கு நிற்கக்கூடாமற் போயிற்று? விடை ஆசாரியர்கள். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பன்னிரண்டு. கர்த்தருடைய டேஸ் கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. விடை மகிமை. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. எங்கே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சாலொமோனிடம் கூறினார்? விடை காரிருளில். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. முகம் திரும்பி இஸ்ரவேல் சபையை எல்லாம் ஆசீர்வதித்த ராஜா யார்? விடை சாலொமோன். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. கர்த்தர் தாவீதுக்கு தம்முடைய டேஸ் சொன்னதை தம்முடைய டேஸ் நிறைவேற்றினார்.
விடை தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. இஸ்ரவேலின் மேல் அதிகாரியாயிருக்கும்படி கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டார்? விடை தாவீதை. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. தாவீதின் இருதயத்தில் இருந்த விருப்பம் என்ன? விடை கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டினது யார்? விடை சாலொமோன். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை என்று கூறியது யார்? விடை சாலொமோன். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபது. தங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் எதை காத்து வருகிறார்? விடை உடன்படிக்கையையும் கிருபையையும். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. தேவன் டேஸ் பூமியிலே வாசம் பண்ணுவாரோ என்று சாலொமோன் கூறினான். விடை மெய்யாக. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு. இதோ டேஸும் டேஸும் உம்மை கொல்லாதே என்று சாலொமோன் கர்த்தரிடம் கூறினான். விடை வானங்களும் வானாதி வானங்களும். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
கேள்வி எண் இருபத்தி மூன்று. உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் டேஸ் கொண்டருளும் என்று சாலமோன் கர்த்தரிடம் வேண்டினான். விடை திருவுளத்தில் கொண்டருளும். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எந்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய நாமம் விளங்கும்? விடை கர்த்தருடைய ஆலயத்தில். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எதின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக என்று சாலமோன் கர்த்தரிடம் வேண்டினான்? விடை ஆலயத்தின் மேல். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை உற்சாகமூட்டும். வேதாகம தேர்வெழுது உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கேள்வி எண் இருபத்தி ஆறு. எதினால் வானம் அடைபட்டு மழை பெய்யாதிருக்கும்? விடை பாவத்தினால். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. அந்நிய ஜாதியார் எவைகளை கேள்விப்படுவார்கள் என்று சாலமோன் கூறினான்? விடை கர்த்தரின் மகத்துவமான நாமத்தையும் பலத்த கரத்தையும் ஓங்கிய புயத்தையும். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. டேஸ் மனுஷன் இல்லையே என்று சாலமோன் கூறினான். விடை பாவஞ்செய்யாத மனுஷன். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இருப்பு காலவாய் எது?
விடை எகிப்து. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பது. கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு எதை அருளினார்? விடை இளைப்பாறுதலை. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. கர்த்தர் யாரை கொண்டு சொன்ன நல்வார்த்தைகளில் ஒரு வார்த்தையானாலும் தவறிப்போகவில்லை? விடை மோசேயை கொண்டு சொன்ன நல்வார்த்தைகளில். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு. உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு டேஸ் இருக்க கடவது என்று சாலொமோன் இஸ்ரவேலரிடம் கூறினான். விடை உத்தமமாய். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. கர்த்தருடைய ஆலய பிரதிஷ்டையின் போது சாலொமோன் எத்தனை மாடுகளை பலியிட்டான்? விடை இருபத்தீராயிரம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. கர்த்தருடைய ஆலய பிரதிஷ்டை பண்டிகையின் போது சாலொமோன் எத்தனை ஆடுகளை பலியிட்டான்? விடை லட்சத்திருபதினாயிரம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. சாலொமோன் டேஸ் பலிகளாக ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டு கர்த்தருடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணினான். விடை சமாதான பலிகளாக. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. சர்வாங்க தகன பலிகளையும் போஜன பலிகளையும் சமாதான பலிகளின் இனத்தையும் கொல்ல மாட்டாமல் சிறிதாய் இருந்தது எது?
விடை வெண்கல பலிபீடம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. சாலமோன் எதை பரிசுத்தப்படுத்தி பலிகளை செலுத்தினான்? விடை கர்த்தருடைய ஆலயத்திற்கு முன் இருக்கிற பிரகாரத்தின் நடு மையத்தை. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. சாலமோனும் இஸ்ரவேலரும் எத்தனை நாள் ஆலய பிரதிஷ்டை பண்டிகையை ஆசரித்தார்கள்? விடை பதினாலு நாள். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. டேஸ் எல்லை தொடங்கி டேஸ் நதி மட்டும் சாலமோனோடே கூட இஸ்ரவேலர் இருந்தனர். விடை ஆமாத்தின் எல்லை தொடங்கி எகிப்தின் நதி மட்டும். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. எட்டாம் நாளிலே ஜனங்களுக்கு விடை கொடுத்து அனுப்பிய ராஜா யார்? விடை சாலமோன். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி ஆறாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.